ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், பாடி மெஷர்மெண்ட்டில் thirty size அளவுள்ள பிளவுஸ் கட்டிங் வந்து பார்க்கலாம். இதுக்கு வந்து நான் plain blouse தான் எடுத்திருக்கேன். கரப்பகுதி இந்த சைடு வர மாதிரி வந்து ஓப்பன் சைடு வச்சுக்கோங்க. நம்ம பக்கம் வந்து ஃபோல்டிங் இருக்க மாதிரி வந்து ஈவனாக கிளாத்தை வந்து மடித்து எடுத்துக்கோங்க. இப்போ thirty size அளவு வந்து நம்ம பாடி மெஷர்மெண்ட்டில் தான் எடுத்திருக்கோம். அதை வச்சு எப்படி வந்து ஒரு plain blouse வந்து கட் பண்ணுறது அப்படிங்கிறத பார்க்கலாம். ட்ராய் எஜ்ஜுக்கு வந்து ஒரு லைன் போட்டுக்குங்க. கீழே மடித்து தைக்கிறதுக்காக ஒரு ஸ்கேல் அளவு வந்து லைன் போட்டுக்குங்க. பேக் ஹைட் வந்து பதிமூன்றரை இன்ச் வந்து பேக் ஹைட் வந்து பாடி மெஷர்மெண்ட்டில் எடுத்திருக்கோம். அது கூட ஒரு இன்ச் அரை இன்ச் வந்து ஷோல்டர் ஜாயிண்ட்டுக்காக வந்து எடுத்துக்கணும். அப்போ பதினாலு இன்ச் வந்து பேக் ஹைட்டு மார்க் பண்ணிக்கலாம். அதே அளவு கொஞ்சம் தூரம் தள்ளியும் மார்க் பண்ணிட்டு லைன் போட்டுக்குங்க. அடுத்தது நெக் ரவுண்ட் வந்து இந்த ப்ளவுஸ்க்கு ரெண்டரை இன்ச் வந்து எடுத்துக்கலாம். ஏன்னா இது வந்து ஒரு சிறிய சைஸ் ப்ளவுஸ் அப்படிங்கிறனால நெக் ரவுண்ட் வந்து ரெண்டரை இன்ச் எடுத்துக்கலாம். இந்த ஃபோல்டிங்ல இருந்து ரெண்டரை இன்ச் மார்க் பண்ணிக்கிங்க. ஷோல்டர் வந்து ரெண்டே கால் இன்ச் வந்து எடுத்துக்கிறோம். ஷோல்டர்ல இருந்து ரெண்டே கால் எடுத்திருக்கோம். அதுல இருந்து ப்ளஸ் முக்கால் இன்ச் வந்து ஸ்டிச்சிங்காக சேர்த்து மூணு இன்ச் வந்து மார்க் பண்ணிக்கலாம். அந்த நெக் ரவுண்ட் எடுத்ததுல இருந்து மூணு இன்ச் வந்து மார்க் பண்ணிக்கிங்க. அடுத்தது பேக் நெக் வந்து எட்டு இன்ச் வந்து எடுத்துக்கலாம். சேம் ரெண்டரையை இங்கே வந்து மார்க் பண்ணிக்கிங்க. நெக் ரவுண்டோடைய ரெண்டரை இங்கே மார்க் பண்ணிட்டு ஆம்ஹோல் லென்த் வந்து அஞ்சரை இன்ச் வந்து மார்க் பண்ணிக்கலாம். இங்கே இருக்கிற ஷோல்டர் அகலம் வந்து இங்கே கரெக்டாக இருக்கா அப்படின்னு சொல்லி செக் பண்ணிக்கிங்க. இதில் வந்து இப்போ செஸ்ட் ரவுண்ட் வந்து எடுத்துக்கலாம். செஸ்ட் ரவுண்ட் வந்து என்னென்னா thirty size வந்து எடுத்திருக்கோம். thirty divided by four வந்து எடுத்துக்கோங்க. நமக்கு ஏழரை வரும். அந்த ஏழரை கூட ஒரு இன்ச் வந்து எக்ஸ்ட்ரா சேர்த்துக்கணும். அது வந்து ஃபார்முலா. அந்த ஒரு இன்ச் அப்படிங்கிறது வந்து ஃபார்முலா. நீங்கள் எந்த பாடி மெஷர்மெண்ட் எடுத்தாலும் உங்களுடைய செஸ்ட் ரவுண்ட் வந்து எவ்வளோ இருந்தாலும் அதை வந்து டிவைடட் பை ஃபோர் போட்டுட்டு அது கூட ஒரு இன்ச் வந்து எக்ஸ்ட்ரா வந்து எடுத்துக்கணும். அது ஃபார்முலா. அதுக்கு அடுத்தது தான் ஒன்றரை இன்ச் வந்து தையலுக்காக சேர்த்துக்கணும். இப்போ நமக்கு ஏழரை இன்ச் வந்து செஸ்ட் ரவுண்டு வந்து வருது. அது கூட ஒரு இன்ச்சு நம்ம எக்ஸ்ட்ரா சேர்த்துனோம்னா ஃபார்முலா ஒரு இன்ச் எக்ஸ்ட்ரா சேர்த்துனா எட்டரை இன்ச் வந்து எடுத்துக்கிறோம். இப்போ இந்த ஃபோல்டிங்கில் இருந்து எட்டரை இன்ச் வந்து மார்க் பண்ணிக்கலாம். அதில் இருந்து ஒன்றரை இன்ச் வந்து தையலுக்காக எடுத்துக்கலாம். நான் மறுபடியும் சொல்கிறேன், செஸ்ட் ரவுண்ட் வந்து thirty divided by four ஏழரை வரும். ஏழரை கூட ஒரு இன்ச் வந்து ஃபார்முலா. அப்போ எட்டரை. அப்போ நம்ம இங்கேருந்து எட்டரை இன்ச் மார்க் பண்ணியிருக்கோம். அதில் இருந்து தான் ஒன்றரை இன்ச் வந்து தையலுக்காக மார்க் பண்ணியிருக்கோம். அதே அளவு கீழேயும் மார்க் பண்ணிக்கிங்க. இப்போ இது எல்லாத்துக்கும் வந்து லைன் போட்டுக்கலாம்.
கீழே வந்து கிராஸாக லைன் போட்டுக்குங்க மடித்து தைக்கிறதுக்காக. பேக் நெக் வந்து ரவுண்ட் நெக் அப்படிங்கிறனால நம்ம ஆம் ஹோல் ஸ்கேல் வச்சு ரவுண்டு வந்து போட்டுக்கலாம். ஆம் ஹோலுக்கும் அதே மாதிரி போட்டுட்டு கீழே அரை இன்ச் இறக்கி மார்க் பண்ணிவிட்டு இந்த அரை இன்ச் இறக்கி மார்க் பண்ணதில் இருந்து தான் வந்து ஆம் ஹோல் ரவுண்டு வந்து நம்ம எடுத்துக்கிறோம். இப்போ ஆம் ஹோல் ரவுண்டு வந்து நமக்கு ஆறே முக்கால் வந்து இருக்கணும். கரெக்டாக வந்து ஆறே முக்கால் இன்ச் இருக்குது. இப்போ இதில் வந்து ஆறே முக்கால் இன்ச் கிட்ட நீங்கள் சிசர் கட் பண்ணாமல் ஆறரை இன்ச் கிட்ட சிசர் கட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு இதை தைச்சு வரும்போது நமக்கு ஆறே முக்கால் வந்து கரெக்டாக இருக்கும். இப்போ நமக்கு ஃபுல் ஆம் ஹோல் ரவுண்டு வந்து பதிமூன்றரை இன்ச் வந்து எடுத்திருக்கோம். அதை வந்து டிவைடட் பை டூ வந்து எடுத்தீங்கன்னா ஆறே முக்கால் இன்ச் வந்து நமக்கு ஆம் ஹோல் ரவுண்டு வந்து இருக்குது. நீங்கள் எந்த சைஸ் வந்து பாடி மெஷர்மெண்ட்டில் எடுத்தாலும் இப்போ நான் சொல்கிற ஃபார்முலாவை வச்சு நீங்கள் ஃபாலோ பண்ணிங்கன்னா உங்களுக்கு எல்லாமே வந்து கரெக்டாக இருக்கும். இப்போ வந்து இதை கட் பண்ணிடலாம். கீழே மடிப்பு பகுதியில் ஒரு சிசர் கட் பண்ணிக்கிங்க. ஆம்ஹோல் ரவுண்டுக்கு கால் இன்ச் வந்து உள்ளே தள்ளி வந்து கட் பண்ணிக்கிங்க. இப்போ வந்து பேக் சைடு வந்து கட் பண்ணியாச்சு. அடுத்தது வந்து ஸ்லீவ் வந்து கட் பண்ணிக்கலாம். கிளாத்தை வந்து இந்த சைடு வந்து திருப்பிக்கிங்க. இதுக்கு வந்து ரெண்டு கிளாத்தையும் வந்து நம்ம ஈவனாகவே வந்து மடிச்சுக்கலாம். ஏன்னா நமக்கு ஆம்ஹோல் ரவுண்டு வந்து அதிகமாக இருந்தால் தான் நம்ம கிளாத்தை வந்து உள்பக்கம் இழுத்து மடிக்கிறோம். இப்போ நமக்கு ஆம்ஹோல் ரவுண்டு வந்து ஆறே முக்கால் அப்படிங்கிறனால ரெண்டையுமே ஈவனாக வந்து மடிச்சுக்கலாம். ராயஜுக்கு ஒரு லைன் போட்டு கீழே மடித்து தைக்கிறதுக்காக ஒரு ஸ்கேல் அளவு லைன் போட்டுக்குங்க. ஸ்லீவ் லென்த்து வந்து அஞ்சு இன்ச் ப்ளஸ் வந்து ஸ்டிச்சிங்க்காக அரை இன்ச் சேர்த்து அஞ்சரை இன்ச் வந்து மார்க் பண்ணிக்கலாம். இப்போ இதில் வந்து கை கீழ் உயரம் வந்து எவ்வளோ எடுத்துக்கலாம் அப்படின்னம்னா மூணு இன்ச் வந்து எடுத்துக்கலாம். ஏன்னா நமக்கு ஸ்லீவ் லென்த்தே வந்து அஞ்சு இன்ச் இருக்கிறனால கை கீழ் உயரம் வந்து மூணு இன்ச் எடுத்துக்கலாம். நீங்கள் அப்படி வந்து இது இதுக்கு வந்து நம்ம மூன்றரை இன்ச் எடுத்தோம்னா நமக்கு இங்கே ஸ்லீவில் வந்து கை கீழே வந்து ரொம்ப கிளாத் கம்மியாக இருக்கும். அதனால் வந்து மூணு இன்ச் எடுத்துக்குங்க. அதே அளவு கொஞ்சம் தூரம் தள்ளியும் மார்க் பண்ணிக்கிங்க. அஞ்சரை இன்ச்சுக்கு மேலே வர்ற அளவுக்கு எல்லாமே நீங்கள் வந்து மூன்றரை இன்ச் மார்க் பண்ணிக்கலாம். அஞ்சு இன்ச்சுக்கு கம்மியாக வர அளவுகள் எல்லாமே வந்து மூணு இன்ச் வந்து எடுத்துக்குங்க. இப்போ ஆம் ஹோல் ரவுண்டு வந்து ஆறே முக்கால், அதை மார்க் பண்ணிவிட்டு ஒன்றரை இன்ச் வந்து தையலுக்காக மார்க் பண்ணிக்கலாம். ஸ்லீவ் ரவுண்டு வந்து அஞ்சு இன்ச் எடுத்திருக்கோம், அதை மார்க் பண்ணிவிட்டு ஒன்றரை இன்ச் வந்து தையலுக்காக மார்க் பண்ணி லைன் போட்டுக்கலாம்.
அடுத்தது இங்கேருந்து ரெண்டு இன்ச் வந்து இந்த ப்ளவுஸ்க்கு மார்க் பண்ணிக்கிங்க. இதில் இருந்து ஆம்ஹோல் வளைவு வந்து எடுத்துக்கலாம். அடுத்தது ஆம்ஹோல் டெப்த்துமே இதுலேயே அப்படியே நீங்கள் ட்ரா பண்ணிக்கலாம். கீழே அரை இன்ச் இறக்கம் கொடுத்து இது மாதிரி வந்து ட்ரா பண்ணிவிட்டு கட் பண்ணிக்கலாம். நடு சென்டரில் ஒரு சிசர் கட் போட்டுக்குங்க. ஆம்ஹோல் ரவுண்ட்லேயும் ஒரு சிசர் கட் வந்து போட்டுட்டு கிளாத்தை வந்து ஓப்பன் பண்ணிவிட்டு இங்கே ஆம்ஹோல் டெப்த்துக்கு ரெண்டு கிளாத் மட்டும்தான் கட் பண்ணணும். இங்கே நடு சென்டரில் வந்து ஒரு சிசர் கட் பண்ணிக்கிங்க. இது வந்து முன்பக்கம் ப்ளவுஸில் வந்து ஸ்லீவ் அட்டாச் பண்ணும்போது முன்பக்கம் தெரியறதுக்காக தான் இங்கே நடு சென்டரில் வந்து ஒரு சிசர் கட் வந்து பண்ணிக்கிறோம். அடுத்தது ஃப்ரண்ட்டில் வந்து கட் பண்ணிக்கலாம். இது வந்து நேர் கட்டிங் ப்ளவுஸ் அப்படிங்கிறனால கிளாத்தை வந்து நேர் பீஸாகவே நம்ம வந்து எடுத்துக்கலாம். இந்த கரப்பகுதி நமக்கு தேவையில்லை அப்படிங்கிறனால இதுக்கு அரை இன்ச் அளவுக்கு ஒரு லைன் வந்து போட்டுக்கலாம். ஏன்னா நம்ம அதை கட் பண்ணிடுவோம், நமக்கு அது தேவையில்லை. இப்போ இங்கே கீழே வெட்டதுலேருந்து இந்த கிளாத் வந்து கரெக்டாக வச்சுட்டு அவுட்லைன் வந்து மார்க் பண்ணிக்கிங்க. ஆம்ஹோல் ரவுண்ட் நேர் வந்து மார்க் பண்ணி விட்டுருங்க. ஃப்ரண்ட் நெக் நேர் வந்து கொஞ்சம் மட்டும் மார்க் பண்ணிவிட்டு இந்த கிளாத்தை மடித்து விட்டுட்டு ஃப்ரண்ட் ஹைட் வந்து இந்த ப்ளவுஸ்க்கு பன்னெண்டரை இன்ச் வந்து எடுத்துக்கலாம். ஏன்னா பேக் ஹைட் வந்து நமக்கு பதிமூன்றரை இன்ச் தான் இருக்குது. அதனால் ஃப்ரண்ட் ஹைட் வந்து பன்னெண்டரை இன்ச் எடுத்து லைன் போட்டுக்குங்க. இப்போ இந்த கிளாத்தை எடுத்துட்டு ஃப்ரண்ட் நெக்கு வந்து மார்க் பண்ணிக்கலாம். ஆறு இன்ச் வந்து ஃப்ரண்ட் நெக், அதை மார்க் பண்ணி லைன் போட்டு பாக்ஸ் போட்டுக்கலாம். அடுத்தது நெக் ரவுண்ட் வந்து எடுத்துக்கலாம். இந்த ப்ளவுஸில் ரெண்டரை இன்ச் வந்து நெக் ரவுண்ட் எடுத்தோம். கீழே நம்ம போட்டிருக்க இந்த லைனில் இருந்து நெக் ரவுண்ட் எடுத்துக்குங்க. டாட்காக ஒன் பாயிண்ட் த்ரீ இன்ச் வந்து எடுத்துக்குங்க. அடுத்தது ஒன் பாயிண்ட் த்ரீ இன்ச், அதாவது ஒன்னே கால் இன்ச். இந்த சைட்லேயும் அதே அளவு, முன்பக்கமும் அதே அளவு எடுத்துட்டு மேலே எக்ஸ்ட்ரா ஒரு மார்க் வந்து பண்ணிக்கிங்க. அடுத்தது இதுக்கெல்லாம் லைன் வந்து போட்டுட்டு எக்ஸ்ட்ரா we மாதிரி ஒரு இன்ச் வந்து கீழே இறக்கி மார்க் பண்ணிக்கிங்க. இப்போ ஃப்ரண்ட் நெக்கும் நமக்கு ரவுண்ட் நெக் அப்படிங்கிறனால ஆம்ஹோல் ஸ்கேல் வச்சு ரவுண்ட் வந்து மார்க் பண்ணிக்கலாம். ஆம்ஹோல் டெப்த்து வந்து கீழே அரை இன்ச் இறக்கம் கொடுத்து மார்க் பண்ணிக்கிங்க.
இப்போ ஃப்ரண்ட் நெக்கில் நமக்கு கால் இன்ச் வந்து லைட்டாக கிராஸ் பண்ணி கட் பண்ணிக்கலாம். இது எதுக்காக அப்படின்னா வந்து ஷோல்டர் லூஸ் வந்து வராமல் இருக்கிறதுக்காக இங்கே மார்க் பண்ணி கட் பண்ணிக்கலாம். இந்த டாட்லாம் வந்து எவ்வளோ எடுக்கலாம் அப்படிங்கிறத நம்ம ஸ்டிச் பண்ணும்போது இதனுடைய அளவுகள் வந்து மார்க் பண்ணி ஸ்டிச் பண்ணிக்கலாம். இப்போ இதை மட்டும் கட்டிங் மட்டும் வந்து போட்டுக்கலாம். இப்போ இதை கட் பண்ணிக்கலாம். இப்போ இங்கே சிசர் கட் வந்து கொடுத்துக்குங்க. அடுத்தது பட்டி வந்து அளவு எடுத்துக்கலாம். ஃப்ரண்ட் சைடு பேக் சைடு இது ரெண்டையும் ஈவனாக கரெக்டாக வச்சுட்டு பட்டியோடைய அளவு வந்து எடுத்துக்கலாம். நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், கட் பண்ண பீஸில் இருந்து பட்டியோட அளவு எடுக்கும்போது ரொம்ப கரெக்டாக இருக்கும். உங்களுக்கு பட்டியில் எதுவும் அப் அண்ட் டவுன் வரவே வராது. அதனால் நீங்கள் கட் பண்ண பீஸில் இருந்து வந்து பட்டியோடைய அளவு வந்து எடுத்துக்கோங்க. இப்போ எக்ஸ்ட்ரா இருக்க கிளாத்தில் வந்து கீழே அரை இன்ச் வந்து ஒரு லைன் வந்து போட்டுக்கோங்க. இது வந்து அடித்து திருப்புறதுக்காக அரை இன்ச் ஒரு லைன் போட்டுட்டு ஃபஸ்ட்டு பட்டியோடைய லென்த்து வந்து எடுத்துக்கலாம். பட்டியோடைய லென்த்து இதில் இருந்து இந்த சிசர் கட் வரைக்கும் இருக்கிற அளவு எடுத்துக்கோங்க. மூணு இருக்குது. அந்த மூணு இன்ச்சு இந்த லாஸ்ட்டில் வச்சுட்டு இந்த லாஸ்ட் எட்ஜ் வரைக்கும் எடுத்துக்கோங்க. எட்டு இன்ச் இருக்குது. நம்ம வந்து எட்டரை இன்ச் வந்து மார்க் பண்ணிக்கலாம், அரை இன்ச் எக்ஸ்ட்ரா சேர்த்து. இங்கே எடுத்த இந்த மூன்றரை இன்ச்சு இந்த லாஸ்ட் எட்ஜில் இருந்து வச்சு மூணு இன்ச் வந்து மார்க் பண்ணிக்கிங்க. இப்போ பட்டியோடைய ஹைட் மார்க் பண்ணுறதுக்கு மேலே வந்து எக்ஸ்ட்ரா அரை இன்ச் வந்து மார்க் பண்ணிக்கிங்க. இப்போ இந்த மார்க் பண்ணதுல இருந்து கீழே நம்ம போட்டிருக்க அந்த லைன் வரைக்கும் இருக்கிற அளவு வந்து எடுத்துக்கோங்க. இதுதான் பட்டியோடைய உயரம். ஃபஸ்ட்டு பட்டியோட உயரம் வந்து மூணே கால் இன்ச் இருக்குது. ரெண்டாவது பட்டியோட உயரம் நமக்கு ரெண்டு இன்ச் இருக்குது. நம்ம வந்து காமனாக ரெண்டரை இன்ச் வந்து மார்க் பண்ணிக்கலாம். மூணாவது பட்டியோட உயரம் வந்து சேம் மூணே கால் இன்ச் இருக்குது, அதையும் மார்க் பண்ணிக்கலாம். இப்போ இதுக்கெல்லாம் லைன் போட்டுட்டு நம்ம கட் பண்ணிக்கலாம். பேக் சைடு வந்து ஒரு சிசர் கட் போட்டுக்கோங்க. ஏன்னா பேக் சைடு நமக்கு தெரியறதுக்காக தான் நம்ம இதில் வந்து சிசர் கட் வந்து பண்ணிக்கிறோம். அடுத்தது இன்னொரு பட்டியும் இதிலே எடுத்துக்கலாம். இந்த கிளாத்தை அப்படியே கரெக்டாக ஈவனாக வச்சுட்டு அடுத்த பட்டியும் கட் பண்ணிக்கிங்க.
பேக் சைடு வந்து கட் பண்ணிக்கிங்க. அடுத்தது பட்டன் பீஸ் வந்து எடுத்துக்கலாம். பட்டன் பீஸும் நீங்கள் ப்ளவுஸில் இருக்கிற அளவே வந்து எடுத்துக்கலாம். கீழே இந்த மடிப்பில் இருந்து ஃப்ரண்ட் நெக்கு வரைக்கும் இருக்கிற அளவு வந்து எடுத்துக்கோங்க. நமக்கு எட்டு இன்ச் வருது. இங்கே இந்த கிராஸாக இருக்கிற பீஸை வந்து கட் பண்ணிவிட்டு ஒரு இன்ச் எக்ஸ்ட்ரா சேர்த்து ஒன்பது இன்ச் வந்து மார்க் பண்ணிக்கலாம். அந்த நேர் வந்து கட் பண்ணிக்கிங்க. அடுத்தது வந்து கிராஸ் பீஸ் வந்து கட் பண்ணிக்கலாம். நெக் பீஸ் கொடுக்கறதுக்காக வந்து கிராஸ் பீஸ் கட் பண்ணிக்கலாம். பாடி மெஷர்மெண்ட்டில் தேர்ட்டி சைஸ் அளவுள்ள பிளவுஸ் கட்டிங் வந்து பார்த்தீங்க. இப்போ இதில் நம்ம எடுத்திருக்க எல்லா அளவுகளுமே தேர்ட்டி சைஸ் அளவுள்ள இருக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக வந்து கரெக்டாக இருக்கும். இது மாதிரி வந்து நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். பாடி மெஷர்மெண்ட்டில் என்ன அளவுகள் எடுத்தாலும் நீங்கள் செஸ்ட் ரவுண்ட் எடுக்கிறீங்க அப்படின்னா நான் சொன்ன அந்த ஃபார்முலா வச்சு கரெக்டாக போட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து கண்டிப்பாக இந்த கட்டிங் வந்து கரெக்டாக இருக்கும். இதை ஸ்டிச் பண்ணும்போது தையலுக்காக விட்டுருக்க கிளாத்தை நீங்கள் கரெக்டாக வந்து தையல் போட்டிங்கன்னா உங்களுக்கு தையல் எதுவும் அப் அண்ட் டவுன் எதுவுமே வராது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.